இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
நான்கு திசைகளை மட்டும் கணக்குல வச்சு எடுக்கிற வாஸ்துவுக்கும் iruppiyal வாஸ்துவுக்கும் இருக்க வேறுபாடு என்னமா?
நான்க எட்டா உடைச்சாங்க சில வாஸ்து நிபுணர்கள். இப்போ எங்களோட குருநாதர் இதில் இதை வந்து பதினாறு பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு. அக்யூரேட்டா ஒட்டுமொத்த வீடுமே தவறு. ஒரு வடகிழக்கு கட் பண்ணி போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. ஒரு வீட்டில் டாய்லெட் வடகிழக்குலேயே போட்டிருக்காங்க. தென்மேற்கு கட்டாயிருக்கு. வடமேற்குல லோடு கொடுத்து லிஃப்ட் கொடுத்து படி போட்டுட்டாங்க. இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலுமே அந்த இடத்துல அவங்கள சிம்பிளா கரெக்ஷன் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல ஒரு சிங்கிள் ரூமை நம்ம எடுத்து அதுல பதினாறு திசைகள் எப்படி தொண்ணூறு சதவீத வீடுகள்ல வடமேற்கு பிரச்சனை. அப்ப அந்த வடகிழக்கு, வடக்கு ஒரு ஜன்னல், கிழக்கு ஒரு ஜன்னல், வடகிழக்கு சுத்தமா இருக்கணும், குருவோட இடம், குரு பார்க்க கோடி நன்மைன்னு எப்படிலாம் சொல்றோமோ அதை விட ஒரு படங்கு அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பெண் நம்ம வீட்டுக்கு கொடுத்துருக்கவங்க அந்த சம்பந்திங்க கிட்ட அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, ஓராயிரம் விஷயங்களை வச்சிருக்கு இந்த வடமேற்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சைட்டுலையும் நம்ம வந்து இந்த காம்பஸ் வச்சு பார்க்குறோம். இது வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட் திரும்பி இருக்கா, அந்த வடகிழக்கு அப்படிங்கிற நாற்பத்தி ஐந்து டிகிரி அந்த வீட்டில் எங்க இருக்கு. வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கொடுத்துருந்தேன். சனிக்கிழமையும் வச்சுட்டாங்க. மூன்று ருத்ராட்ச மரம் அவங்க ஊரில் உள்ள சிவன் கோவில். அழகாக ரிசல்ட். நல்லா தண்ணி ஊற்றி இந்த வெயில் காலமாக இருக்கனால அதை வந்து பராமரிக்கணும், நல்லா மழை வர வரைக்கும் அந்த மரத்துக்கு வந்து நல்லா பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மனசு அமைதி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருந்துச்சு, ரெண்டு உயிரிழப்பு கொடுத்துருச்சு இந்த வீடு.
ibc Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தன்னுடைய அயராத உழைப்பால உலகெங்கிலும் கொடிக்கட்டி பறக்கும் பிரபல வாஸ்து வல்லுனர் அம்மா சஷ்டி ஸ்ரீ டி saravanadevi அவர்கள் தான் இந்த நேர்காணல்ல நம்மோட இணைந்திருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி.
உங்களுடைய வெளிநாட்டு அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்மளோட ibc bakthi சேனலால் இன்றைக்கி வந்து உலக பயணம், வாஸ்து பயணம் மேற்கொள்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா எல்லா இடங்களிலையும் போய் நம்ம வந்து இந்த சரௌண்டிங் வாஸ்துனா என்ன, ஒவ்வொரு இடத்துலையும் நார்த் எவ்வளோ டிகிரி திரும்பி இருக்குது, அது ரைட்டா லெஃப்டா, அங்கே அவங்களோட வீடு என்ன வேலை பார்த்துட்ருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கிளாரிஃபை வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மிராக்கிளாக அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க. இவ்வளோ விஷயங்கள் தான் எங்களோட வாழ்க்கையை தடை பண்ணிகிட்ருக்கு, இப்போ இதுக்கு நாங்கள் இடிக்கவெல்லாம் உடைக்கவெல்லாம் முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அந்த இடத்துல எப்படி நம்ம சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நிறைய எனக்கே இதில் வந்து நிறைய ரிசர்ச் பாயிண்ட்ஸ் கிடைச்சிது. ஒரு வீட்டை ஆய்வும் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயம் நமக்கு கிடைக்கும். அந்த வீடு வந்து நம்மகிட்ட பேசும். ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்கிட்ட ஒரு வீடு பேசும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் நமக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து ரிசர்ச் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய விஷயங்கள் இந்த பயணத்தில் எனக்கு கிடைச்சிது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
ஒரு இரண்டு மாதங்களாவே விட்டு விட்டு தான் நம்ம நேர்காணல் எடுத்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நீங்க பிஸியா வெளிநாட்டு பயணங்கள்ல இருந்தீங்க.
நிச்சயமாங்கம்மா.
எத்தனை நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டீங்க?
அதாவது துபாய் போனேங்கம்மா, சிங்கப்பூர், மலேசியா, யூகே. என் மகளும் அங்கே இருக்கிறதுனால யூகேவும் போயிட்டு அங்கே என் மகளுக்காக வேண்டி சில vastu, அவங்களும் vastu கன்சல்டன்ட், அவங்களுக்கு நிறைய இடங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இப்படி தான் வந்து நார்த்து நம்ம பார்க்கணும், இந்த மாதிரி தான் சரௌண்டிங் vastu செக் பண்ணணும், இந்த விஷயங்களையும் பார்க்க முடிஞ்சுது. ரிட்டர்ன் வரும்போது நான் வந்து துபாய் போயிட்டு வந்தேங்கம்மா. இதில் வந்து என்னென்னா, நீ கிறிஸ்டியன், முஸ்லீம், இந்து அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் இது ஒரு சயின்டிஃபிக்கான விஷயம், இது வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக இந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகிருக்கு. இதுதான் வந்து நமக்கும் எனக்கும் இந்த ibc bakthi சேனலுக்கும் கிடைச்ச மாபெரும் வெற்றின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து இங்கே பணிபுரியல அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா எல்லாருமே இங்கே ஒரு கேமராமேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க, இதுக்கு ஒரு ப்ரொடியூசர் இருக்காங்க, இந்த சேனல் ஹெட் இருக்காங்க, இது இதில் எவ்வளோ பெரிய எடிட்டிங்கில் இருக்காங்க, எல்லாரோட ஒத்துழைப்பும் தான் இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தது. எந்த விஷயமா இருந்தாலுமே இங்கே ஒரு எவ்வளோ பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த விஷயம் வந்து பல பேரோட முயற்சியால் ஒரு எங்கோ ஒருத்தர் சி ஒரு விஷயத்தில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இது ஒரு மருந்தாக செயல்படுது. ஏன்னா இந்த விஷயத்த இப்போ நம்ம ப்ரோக்ராம்லேயே நம்மளோட ஒவ்வொரு எபிசோட்லேயும் நம்ம வந்து ஒரு டிப்ஸு கொடுக்குறோம். ஹெல்த்துக்கு கொடுக்குறோம், கடனுக்கு கொடுக்குறோம், உங்கள் வீட்டை இப்படி வச்சுக்கோங்க, வாழ்வியல் இப்படி மாற்றிக்கொள்ளுங்கள், இது போல் வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் தொடர்ந்து இரண்டு இரண்டரை ஆண்டுகளாக நம்ம சேனலில் பேசிகிட்டு இருக்கேன். இது போல நல்ல விஷயங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒட்டுமொத்த நம்மளோட டீம் வந்து இதுக்கு ரொம்ப அழகாக வேலை பார்க்குறாங்க. இந்த இடத்துல எல்லாருக்குமே என்னோட நன்றிகள்.
கண்டிப்பா ஒரு வழியா சிறப்பா உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள்லாம் முடிச்சுட்டு நேர்காணலுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமாங்க, மகிழ்ச்சிங்கம்மா.
ஆஹ் பொதுவா அந்த நான்கு திசைகளை மட்டும் கணக்குல வச்சு எடுக்கிற வாஸ்துவுக்கும் iruppiyal வாஸ்துவுக்கும் இருக்க வேறுபாடு என்னமா? அதற்கு இருக்கிற பயன்கள் என்ன?
நிச்சயமாங்கம்மா. அதாவது நான்கு திசைகள் அப்படிங்கிறது நான் உண்மை. அதில் வந்து பஞ்சபூத தத்துவம்னு சொல்லுவாங்க. நான்கு திசைகளுக்கும் அதாவது ஈசானியம் நீருக்குண்டான பகுதி, அக்னி மூலை நெருப்புக்குண்டான பகுதி, குபேர மூலை தென்மேற்கு அப்படிங்கிறது அந்த இடத்த வந்து மண்ணுக்குண்டான தத்துவம், அதே போல் வாயு மூலை அப்படிங்கிறது காற்று தத்துவம், பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது ஆகாய தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து பூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பேசிக் vastu. இது உண்மைதான், இது இல்லைன்னு மறுக்க முடியாது யாரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இந்த நான்கை எட்டா உடைச்சாங்க சில vastu நிபுணர்கள். இப்போ எங்களோட குருநாதர் இதில் இதை வந்து பதினாறு பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு. அக்யூரேட்டாக நம்ம வந்து ஒரு ஒரு வீட்டில் பதினாறு திசைகளை எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். இதற்கெல்லாம் மேலே இருப்பியலுக்கும் மற்ற வாஸ்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, iruppiyal அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது நம்மளோட சைட்டுக்கு வெளியில் சரௌண்டிங் vastu ஒரு இடத்துல என்ன மாதிரி வேலை பார்க்குது, அங்கே வந்து மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, அங்கே மரங்கள் எங்கெல்லாம் இருக்குது, அந்த ஒரு மரத்தால் அந்த வீடு வந்து பெறக்கூடிய நல்ல விஷயம் கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய தீர்வுகளும் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக பார்த்து எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா ஒரு வீடு ஆசை ஆசையாக பல லட்சங்கள் கோடிகள் போட்டு கூட கட்டுறாங்க. கட்டும் பொழுது கட்டி ஒரு வீட்டுக்கு குடி போன பிறகு அங்கே வந்து அவங்களோட வாழ்வியலும் சரி அவங்களோட பொருளாதாரமும் சரி சரிவுக்குள்ளாகிக்கிட்டு வருதுன்னா அப்போ தான் அவங்க மக்கள் யோசிப்பாங்க, நம்ம இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் நமக்கு இது போல் நிகழ்வுகள் இருக்குது, அப்போ இதற்குண்டான தீர்வும் இந்த வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனல்ஸு, யூடியூப், இன்றைக்கி நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே செக் பண்ணும் பொழுது அந்த வீட்டோட vastu என்ன தவறுங்கிறத இன்றைக்கி மக்களே புரிஞ்சிக்கிறாங்க. ஆனால் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் தீர்வு அப்படிங்கிறது அந்த செங்கல் சிமெண்ட்டு மணலானால் அந்த கட்டிடத்திற்கு தீர்வும் அதில் தான் இருக்குது. இடித்து உடைத்து தான் சரி பண்ணணுங்கிறது பேசிக் வாஸ்துவோட ரூல். இதில் இருப்பியலில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி சரௌண்டிங் வாஸ்துல செக் பண்ணுறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா சரௌண்டிங் vastu ரொம்ப தவறாக இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள செட்பேக்கையே சரௌண்டிங்காக மாற்றிட்டு வீட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு கரெக்ஷன் பண்ணி விட்டுட்டோம்னா வீடு வந்து சைட்டாக வேலை பார்க்கும். சைட்டுக்கு வெளியில் உள்ள செட்பேக் வந்து சரௌண்டிங் வாஸ்துவாக வேலை பார்க்கும். அப்போ சரௌண்டிங் சப்போஸ் தெற்கு மேற்கு பள்ளமாகவே இருக்கட்டும், அது அடுத்தவங்களதாவே இருக்கட்டும், நம்மளை அதால் பாதிப்படைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மூலமாக அவங்களுக்கு ரிசல்ட் எடுக்கலாம். சரி, ஒட்டுமொத்த வீடுமே தவறு, ஒரு வடகிழக்கு கட் பண்ணி போர்ட்டிகோ போட்டிருக்காங்க, ஒரு வீட்டில் டாய்லெட் வடகிழக்குலேயே போட்டிருக்காங்க, தென்மேற்கு கட்டாயிருக்கு, வடமேற்கில் லோடு கொடுத்து லிஃப்ட்டு கொடுத்து படி போட்டுட்டாங்க. இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலுமே நிச்சயமாக அது ஒரு நாளைக்கு கரெக்ஷன் பண்ணணும். ஆனால் கட்டி ஒரு வருட காலத்துக்குள்ளே யாருக்குமே இடிக்கிறதுக்கு மனசு வராது. அந்த இடத்துல இடித்தாலும் உறவுகளும் ஃப்ரெண்ட்ஸும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல அவங்க பல சிக்கல்களோடு இருந்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த நிலையிலேயே வாழ்ந்து சாகரத்துக்காக பிறந்தவர்கள் அல்ல மனிதர்கள். அந்த இடத்துல அவங்கள சிம்பிளாக கரெக்ஷன் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு சிங்கிள் ரூமை நம்ம எடுத்து அதில் பதினாறு திசைகள் எப்படி இருக்குது, அதுக்குள்ள வுட்டில் என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணலாம், அந்த இடத்துல தூங்கும் பொழுது இந்த உரு iruppiyal வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணும்போது இந்த iruppiyal அதாவது தாயின் கருவறை போல செயல்பட்டு அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. இது எங்களோட ஆய்வு. எங்களுக்கு குருநாதர் ஆய்வு பண்ணி நிறைய எங்களுக்கு நிறைய கோர்சஸ்லாம் நம்ம சொல்லி கொடுத்து அதை இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு மூன்று நான்கு நபர்களுக்கு ஒரு நாளைக்கு போய் பார்த்து அந்த வீட்டில் கரெக்ஷன் பண்ணும்போது மக்களோட ஃபீட்பேக் தான் இன்றைக்கி என்னை இவ்வளோ தெளிவாக பேச வைக்குதுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நிறைய இடங்கள்ல லோ ரூஃப் போட்டிருப்பாங்க, லோ அதாவது ஹை சீலிங் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு வீடு ரொம்ப நாள் வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒரு வீடு கட்டுறாங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பெண்கள் சொல்லக்கூடாது ஹை ரூஃப் வேணும். ஏன்னா சீரியல்ஸில் படத்துலலாம் பார்க்குறாங்க, நல்லா அழகாக வீட்டுக்குள்ளேயே படி போய் மேலே ரூம்ஸுக்கு போகிறது, அது ஒன்று பார்த்து செய்கிறாங்க ஹை ரூஃபு. செகண்டு வந்து லிஃப்ட்டு கண்டிப்பாக வேணுங்கிறாங்க. சின்னதாக ஒரு ரெண்டு பேர் போகிற மாதிரிலாம் அழகாக சின்ன சின்ன லிஃப்டெல்லாம் வந்துடுச்சு. அந்த மாதிரி லிஃப்ட்டு வைக்கணுங்கிறத அதையும் தவறாக அமைச்சுறாங்க. அது போலவே வீட்டுக்குள்ளே அந்த படிங்கிறதும் தவறான இடத்துல அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிடுறாங்க. இது எல்லாமே அந்த நேரத்தில் வந்து அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த அவங்க கனவு கண்ட ஒரு க வீட்டோட காட்சியை அவங்க பொருத்தி பார்த்துருவாங்க. அந்த இடத்துல அந்த வாஸ்துங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துற கொடுக்காம விட்டுருவாங்க. அந்த இடத்துல அது கட்டின பிறகு தான் அதற்குண்டான பாதிப்புகள் ஆரம்பிக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம டைரக்ட் விசிட் போகும்போது, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போதெல்லாம் எங்களுக்கு நல்லா நிறைய பணம் வந்துச்சு, குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இந்த வீடு கட்டி வந்த பிறகு தான் நாங்கள் இது போல் சிரமப்படுறோங்கிறாங்க. சரி, vastu பார்த்தீங்களா, எங்கள் இன்ஜினியரை vastu பிளான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட vastu நிபுணரை சொல்லி அவர் வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ அவர் பார்த்த vastu நீங்கள் சொன்ன மாதிரி பேசிக் vastu, நான்கு மூலைகளை சொல்லக்கூடிய vastu. நான் சொல்லக்கூடியது அது அல்ல. ஏன்னா இந்த மாதிரி நான்கு திசைகள் சரி பண்ணின வீட்டுலேயும் நான் குடியிருந்தேன். அதை கரெக்ஷன் பண்ணி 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 பதினாறு திசைகளை அழகாக எங்கள் வீட்டுக்கு பொருத்தின பிறகு தான் இன்றைக்கு இவ்வளோ வளர்ச்சி. வளர்ச்சிங்கிறது பொருளாதாரத்துலங்கிறத விட இன்றைக்கி வந்து மக்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு அழகாக ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் கொடுத்துச்சு. அது மட்டும் அல்லாமல் அம்மா வந்தாங்கன்னா நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இன்னைக்கு மக்களிடையே எனக்கு பெற்றுக் கொடுத்துருக்கிறது. இது பெரிய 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 விஷயம். பணம் வந்து பல வழிகளில் பல தொழில் பண்ணி பண்ணலாம், சம்பாதிக்கலாம். இந்த புகழ் இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா இது முழுக்க முழுக்க இந்த iruppiyal வாஸ்துவால் எனக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான் சொல்ல முடியும். இதில் வந்து பெருமை அடையிறதுக்குங்கிறத விட இது எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. இந்த இடத்துல வந்து இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த காலத்திற்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தான் நம்ம நன்றி சொல்லணும். இது போல் ஏராளமான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இன்னைக்கு எனக்கு கொடுத்துட்ருக்காங்க மக்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே விட தெரியாமல் நம்ம வாழ்க்கையில் ஏனோ இந்த பிரச்சனை நடக்குது, நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் சரியாக பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்து எங்கள் வீட்டில் தீபம் போடுறேன், என்னோடய வாழ்வியல் கரெக்டாக இருக்குது, என் பிள்ளைங்களெல்லாம் நல்லா படிக்க வைக்கிறேன், ஆனால் என் பையன் மத்தி மதியம் மூணு மணி வரைக்கும் காலேஜ் போகாமல் தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிற பேரண்ட்டையும் நான் பார்க்குறேன். நான் நல்லா தான் என் ஒய்ஃபை வச்சுருக்கேன், ஆனால் என் ஒய்ஃப் வந்து எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே ரெண்டாக பிரிகிறாங்க. ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பொண்ணும் அம்மாவும் ஒரு கட்சி, ஒரு பொண்ணும் அப்பாவும் ஒரு கட்சி. இந்த போல தம்பதியரெல்லாம் நான் டெய்லி சந்திச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அதே மாதிரி பெண்கள் வந்து அதிகமாக குறை சொல்கிறாங்க கணவரை. அதாவது என்னென்னா, இன்றைக்கி செலவு அப்படிங்கிறது அதிகப்படியாயிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து மந்த் வீக்லி ஒன்ஸ் வெளியில் போய் சாப்பிடணுங்கிற ஒரு ஸ்டைலுக்குள்ளே வந்துட்டோம், ஃபாரின் ஸ்டைலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அப்போ சாதாரணமாக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னா கூட ஒரு five thousand three thousand to five thousand ஆகும். ரொம்ப சிம்பிளாக சாப் ஒரு ஃபேமிலி போய் சாப்பிட்டா கூட இன்றைக்கி அந்த அளவுக்கு செலவாகுது. அப்போ நான்கு வாரங்களுக்கு வீக்கெண்டு போகிறோம் அப்படின்னா நாலு வாரம் போனீங்கன்னா இருபதாயிரம் ரூபா செலவாகுது. அதே மாதிரி ஏதாவது டெய்லியே ஏதாவது ஒரு வேலை ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடிய வாய்ப்பும் உருவாக்கிட்டு இருக்காங்க வீடுகளில். பெண்கள் ஆண்கள் எல்லாரும் தான் சொல்லுவாங்க. அப்போ அதில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா கூட அது ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட், ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இந்த மாதிரி வீட்டு சமையல் இல்லாமல் செலவு பண்ணுறாங்க. அந்த குடும்பங்களையும் நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் அவங்க எனக்கு கடன் அதிகமாக இருக்குது, வர்ற வருமானம் பத்தலை. அப்போ அந்த மனைவி என்ன சொல்கிறாங்க கணவனை, நீங்கள் ஏன் இந்த வருமானத்திலே உட்காந்துட்டு இருக்கீங்க, இன்னும் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிங்கன்னு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அங்கே மன அழுத்தம் உருவாகுது. அந்த மன அழுத்தம் கோபமாக வெளிப்படுது, சண்டை போடுறாங்க, குழந்தைங்க இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல முழுக்க முழுக்க நைன்டி பர்சன்ட் வந்து என்ன பார்க்குறேன் அப்படின்னா வடமேற்கு தான் பிரச்சனையாக இருக்குது. தொண்ணூறு சதவீத வீடுகளில் வடமேற்கு பிரச்சனை. அப்போ அந்த வடமேற்கு சரி பண்ணும் பொழுது வடமே வடகிழக்குக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, முகம் அப்படின்னு சொல்கிறோம், என்சான் உடம்பிற்கு முகமே பிரதானம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வடகிழக்கு, வடக்கு ஒரு ஜன்னல், கிழக்கு ஒரு ஜன்னல், வடகிழக்கு சுத்தமாக இருக்கணும், குருவோட இடம், குரு பார்க்க கோடி நன்மைன்னு எப்படிலாம் சொல்கிறோமோ அதை விட ஒரு படங்கு முக்கியத்துவம் வடமேற்கு கொடுக்கணும். வடமேற்கு எங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கோ, வடமேற்கு எங்கெல்லாம் சுத்தமாக இருக்கோ, வடமேற்கு எங்கெல்லாம் விசாலமாக நல்லா இருக்கோ அந்த இடங்கள்ல பெரும் பணம் சேரும். அப்போ அந்த வடமேற்கு அப்படிங்கிறதுல டாய்லெட்டை போட்டு, இந்தியன் டாய்லெட்டை போட்டு அதை து ஹைட் பண்ணி கட்டி அதில் ஒரு ஒரு குழி போட்டு, பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு லோ ரூஃப் இறக்கி விட்டு அதை ஒட்டின மாதிரி கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லி ஒரு ஸ்டெப்ஸை போட்டு இதெல்லாம் தவறுகள் பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ஆறு விதிகள் படி தான் வீடு கட்டியிருக்கேன். ஏன்னா ஒரு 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 கான்செப்ட் ஒரு வாஸ்துல என்னென்னா, வடமேற்கில் தென்கிழக்கில் கேண்டிலிவர் படிக்கட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை சொல்லியிருக்காங்க. ஆனால் திசை திரும்பும் பொழுது கரெக்டாக அளவுகள் இருந்து ஓரிரு இடங்களில் சரியாக இருக்குன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. எல்லா இடங்களிலும் அது ஃபெயிலியர் தான். அங்கே போனீங்கன்னா மன அழுத்தம் இருக்குது, கோபம் அதிகமாக இருக்குது, ஸ்கின் அலர்ஜி இருக்குது அந்த வீடுகளில், எலும்பு பிரச்சனை இருக்குது, அதாவது மூட்டு மூட்டு வலி இருக்குது, ஹார்ட்டு ஹார்ட் அட்டாக் கிடையாது, heart heart block valve block இருக்குன்னு சொல்லிட்டு சர்ஜரி பண்ணுறாங்க. அதே போல் சோரியாசிஸ் போன்ற பெரிய ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி நிறைய உறவுகளுக்குள்ள, அண்ணன் தம்பி உறவுகளுக்குள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பெண் நம்ம வீட்டுக்கு கொடுத்துருக்கவங்க அந்த சம்பந்திங்க கிட்ட அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, ஓராயிரம் விஷயங்களை வச்சிருக்கு இந்த வடமேற்கு. அப்போ அந்த வடகிழக்கும் ஒவ்வொரு திசை நான்கு திசையும் முக்கியம். இதில் குறிப்பாக பதினாறு திசைகளாக ரொம்ப அக்யூரேட்டாக இருபத்தி ரெண்டரை இருபத்தி ரெண்டு டிகிரியாக பார்க்குறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக முக்கியமானது.
ஜென்ரலாக பார்த்தா கூட இந்த வடமேற்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா பார்க்குற இடங்களிலெல்லாம் பிரச்சனைகள் வடமேற்குல தான் வச்சுருக்காங்க.
இப்போ இந்த வாஸ்து குறைபாட்டு இருக்க வீடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த தீராத கடன் பிரச்சனை, வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அப்படி அவதிப்படுறவங்களுடைய வீடு எப்படி இருக்கும், அவங்களுக்கான வாழ்வியல் தீர்வு, வாஸ்து தீர்வு என்ன?
நிச்சயமாங்கம்மா. அதாவது வரவு அப்படிங்கிறது நம்ம வந்து வடகிழக்குன்னு சொல்லுவோம். வடகிழக்கில் வந்து வடகிழக்கு வடக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி, வடகிழக்கு கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி. வடக்கும் கிழக்கும் இணைவது தான் நீங்கள் சொன்ன மாதிரி நான்கு திசையை வாஸ்து பார்க்குறவங்க சொல்கிறது வடகிழக்கு. அது எல்லா வீட்டுக்கும் அது போல் இருக்காது. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு சைட்டுலேயும் நம்ம வந்து இந்த காம்பஸ் வச்சு பார்க்குறோம். இது வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, அந்த வடகிழக்கு அப்படிங்கிற நா நாற்பத்தைந்து டிகிரி அந்த வீட்டில் எங்கே இருக்குது அதை பார்த்து அந்த இடத்துல என்ன வச்சுருக்காங்க, அங்கே மேடு பள்ளங்கள் வீட்டுக்கு வெளியிலையும் வீ செட்பேக்கில் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில எப்படி இருக்குது, வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது வரவுக்குண்டான விஷயத்தை அழகாக செய்திட முடியும். இதில் நிறைய குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிகள் மரங்கள் எல்லாமே அந்த வடகிழக்கு நாற்பத்தஞ்சு டிகிரியில் சப்போஸ் வந்து இருபது டிகிரி லெஃப்ட்டு திரும்பி இருக்கு அப்படின்னா வடமேற்குன்னு நினச்சிட்டு அந்த இடத்துல ஒரு மரத்தை வளர்த்துவாங்க. ஆனால் அந்த இடம் வந்து அக்யூரேட்டாக வடகிழக்கு வடக்கும் வடகிழக்கு கிழக்கும் இணையக்கூடிய நாற்பத்தஞ்சு டிகிரியாக இருக்கும். அது வந்து அந்த வருமானத்தை தடுக்கும். அப்போ அந்த வரு மரத்தை எடுக்கணும் அப்படின்னா மரம் மரத்தை வந்து நிறைய இடங்கள்ல வளர்த்தணும். அப்போ நம்ம வந்து ஒரு மரம் எடுக்கிறோம் அப்படின்னா குறைந்தபட்சம் இரண்டு மரங்கள் வைக்க, வேற எங்கேயாவது நம்ம தோட்டம் இருந்தால் தோட்டத்தில் வைக்கலாம். இல்லை நமக்கு இடமே இல்லை, வீடு மட்டும்தான், நான் வந்து சென்னை மாதிரி சி பெரிய சிட்டியில் இருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு கோவில்களில். இப்போ கூட இல்லை, நான் வந்து ஒருத்தருக்கு அவங்க வீட்டில் வந்து ஒரு மரம் மாமரம் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மாமரம் வந்து இரண்டாவது மருமகளை டெலிவரியில் காலி பண்ணிடுச்சு, முதல் மகனை வந்து லிவர் ஃபெயிலியரில் காலி பண்ணிடுச்சு. ஏன்னா வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிறது பெண்ணோட திசை. பெண் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பெண் வாரிசு இல்லை. இரண்டாவதாக அந்த மருமகளுக்கு உண்டான விஷயத்தை அங்கே கொடுத்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு தென்கிழக்குலேயும் அதுக்குண்டான பாதிப்பு இருந்ததுனால அந்த பெண்ணை அது பாதிச்சிருச்சு. அதே மாதிரி வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிறது முதல் ஆண் வாரிசு குடும்ப தலைவரோட பகுதி, முதல் ஆண் வாரிசை முடிச்சு விட்டுருச்சு. இப்போ அந்த மரத்தை எடுக்கணும் அப்படி இந்த இந்த சீசனுக்கு பூவும் காய்களாக இருந்தது. ஆனால் அந்த பையனோட அப்பா இருக்கார், அவரோட நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவன் கோவிலில் மூன்று ருத்ராட்ச மரங்களை வைக்க சொன்னேன். பரிகாரம் உண்டு. பரிகாரம்னா பொருள் செலவு இல்லை. ஒரு மரம் எடுத்தீங்களா மூணு மரம், உங்கள் நட்சத்திரம், உங்களோட திதி, நீங்கள் பிறந்த திதி, இந்த மாதிரி நீங்கள் பிறந்த கரணம் வர அன்னைக்கு, இந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி, இல்லை பிறந்த நட்சத்திரம் நல்ல ஸ்ட்ராங் நல்ல நாளாக இருந்தது அப்படின்னா அதில் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கொடுத்துருந்தேன். சனிக்கிழமையும் வச்சுட்டாங்க. மூன்று ருத்ராட்ச மரம் அவங்க ஊரில் உள்ள சிவன் கோவிலில் அழகாக ரிசல்ட். நல்லா தண்ணி ஊற்றி இந்த வெயில் காலமாக இருக்கனால அதை வந்து பராமரிக்கணும், நல்லா மழை வர வரைக்கும் அந்த மரத்துக்கு வந்து நல்லா பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மனசு அமைதி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருந்துச்சு, ரெண்டு உயிரிழப்பு கொடுத்துருச்சு இந்த வீடு. மூன்று வருடங்கள் தான் ஆகுது, அதுக்குள்ள ரெண்டு உயிரிழப்புன்னொன்னே அடுத்தது அந்த வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, மற்றவர்கள் எல்லாருக்கும் உயிர் பயம் வந்துருச்சு. இந்த வீடு நமக்கு ஏதோ பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் ஒருத்தர் மட்டும் டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறது, விளக்கேற்றுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வாடகை வீட்டுக்கே போயிட்டாங்க பயந்துட்டு. இப்போ இந்த வீட்டை வந்து நம்ம அந்த ஒரு மரம் தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு இந்த மரத்துக்கு பதிலாக மூன்று மரங்களை, அவங்களுக்கு தோட்டம் கிடையாது, தோட்டம் இருந்திருந்தால் அந்த மாமரம் மாதிரி இன்னும் நாலு மரம் வச்சிருக்கலாம். கோவிலில் போய் நம்ம மாமரம் வைக்க முடியாது. சிவன் கோவிலில் ருத்ராட்ச மரங்கிறது சிறப்பு வாய்ந்தது, பரிகாரமாகவும் செயல்படும், சிவனோட அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நீங்கள் மரம் எடுக்கிறதுக்கு எதிரான ஆள் நான் கிடையாது, இயற்கையை என்றைக்குமே மதிக்கக்கூடிய நபர் நான். இருந்தாலுமே சின்ன சின்ன மாற்றங்கள்.
ஆனா நிறைய பேர் கேக்குறாங்க, என்ன சொன்னாலும் இவங்க மரத்தை எடுக்க சொல்றாங்க, ஏன் மரத்தை எடுக்க சொல்றாங்க அப்படின்னு நிறைய விஷயம் கமெண்ட்ஸ்ல பாக்குறோம் நம்மளே.
நிச்சயமா நிச்சயமா மரம் அப்படிங்கிறது போற்றப்பட வேண்டிய விஷயந்தான், இயற்கை தான். ஆனால் வந்து அப்போல்லாம் எப்படி இருந்தது, நமக்கு விவசாய பூமி நிறையா இருக்கும், இவ அங்கே மரம் வச்சுருப்போம், வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து மரம் மரம் வச்சுக்கிட்டு இந்த நாகலிங்க பூ மரமெல்லாம் வளர்த்துறாங்க சில பேர். அதெல்லாம் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வைக்கவே கூடாது. இந்த மாதிரி தேவை இதெல்லாம் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற வேலை. வடகுல ஏன் பின்னாடி பக்கம் வைங்க, தெற்கு மேற்குல வைங்க மாமரத்தை, ஏன் வடகிழக்குல கொண்டு வந்து வச்சு உங்கள் வாழ்க்கையை அழிச்சுக்கிறீங்க? இதுதான் என்னோட கேள்வி.
மரம் வைக்காதீங்கன்னு சொல்ல, கரெக்டான இடத்துல வைங்க.
மரம் வைக்கணும்னா கரெக்டான இடத்துல வைங்க, அது உங்களுக்கு நல்ல வளமையை கொடுக்கும். மாமரம் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களோட நிலவாசல்ல மாவிளை கட்டுங்க, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க, அது ஒரு ஒரு நல்ல அபரிமிதமான செல்வத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாமே இயற்கை இல்லாமல் ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம இயற்கையை தான் நம்ம தான் கெடுக்கிறோம், இயற்கையை என்னைக்கும் தவறு பண்ணுறதில்ல.
நம்ம நேயர்களுக்காக இந்த வாரத்துக்கான மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் சுவிட்ச் வேர்ட்ஸ்
நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது சுவிட்ச் வேர்ட்னா என்னன்னு நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது ஒரு மந்திர வார்த்தைகள். நம்ம எவ்வளோ ஓம் சரவண பவ சொல்கிறோம், நாராயணாய நமக, இந்த மாதிரி சொல்கிற மாதிரி இதெல்லாம் வந்து இந்த ஒளி அலைகள் வந்து நமக்கு வந்து நமக்கு உண்டான தேவைகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற ரூல் இருக்குது. அதில் வந்து நிறைய ஆய்வாளர்கள் வெளிநாடுகளில் நல்ல நிறைய ரிசர்ச் பண்ணி சில வார்த்தைகளை சொல்லும் பொழுதும் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலது சில வார்த்தைகள் வெல்லும், சில வார்த்தைகள் கொல்லும். நம்ம எப்பவுமே வெல்லும் வார்த்தைகளை மட்டும்தான் சொல்கிறோம். இதில் வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து போனஸ் அப்படின்னு சொல்லுவோம், பிஓஎன்யூஎஸ், போனஸ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லணும். அந்த போனஸ் அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம திரும்ப திரும்ப சாண்டிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்களை வந்து அந்த ஈர்க்கக்கூடிய, அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆறா வந்து நமக்கு கிரியேட் ஆகும். நல்ல விஷ நமக்கு வந்து நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி நமக்குள்ள, நம்ம உடம்புல, நம்ம மனசில் எல்லாமே கிடைக்கும். இதில் வந்து குறிப்பாக இந்த போனஸ் அப்படிங்கிறதும் சொல்லலாம். ப்ளஸ் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நமக்கு ஒரு தடைகள் நடந்துட்டுருக்குன்னா கட் கிளியர் கேன்சல் அதுவும் சொல்லலாம். அதை சொல்லிட்டு போனஸ் சொன்னால் ரொம்ப சிறப்பு. அது போலவே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஜீரகம் சமையல் பயன் சீரகம் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து குருவோட காரகத்துவம். அந்த குருவோட குருவோட ஆற்றல் நமக்கு எப்பவும் இருக்கணும்னா ஒரு சின்னதாக ஒரு மோதிரமாவது போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் ம பெண்கள்லாம் ஒரு அரை அரை நாலு கிராமில் அரை பவுனில் ஒரு தாலியாவது போட்டிருந்தாங்க. ஆண்கள்லாம் ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க, அல்லது காதில் பழைய காலத்துலலாம் கடுக்கன் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல தங்கம் நம்ம கூட இருக்கும். அது வந்து குருவோட ஆசி நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு. அது போ இன்னைக்கு தங்கத்தை போட சொன்னால் வசதி இருக்கவங்க போடட்டும், போட முடியாதவங்களும் சில பேர் இருக்காங்க. தங்கம் விற்கிற விலையில எங்கம்மா நாங்கள் போய் தங்கம் வாங்குறதுன்னு திருப்பி நம்மளை கேள்வி கேட்பாங்க, கமெண்ட்லேயும் கேட்பாங்க. அவங்களாம் தங்கத்திற்கு இணையான சீரகம். இன்னைக்கு கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சீரகம் தான், தண்ணி சீரக தண்ணி தான் குடிப்பாங்க. அது போல் எல்லாருமே இந்த வெயிலுக்கும் நல்லது, வீட்டில் வந்து ரெகுலராக இந்த ஜீரக தண்ணி காய்ச்சி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்மளோட ஆறா வந்து கிளென்சிங் பண்ணி ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி நமக்கு கொண்டு வரும். நம்ம ஒரு விஷயம் நல்லது நடக்கணும், நம்ம ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு வெளியில் போகிறோன்னா உங்களால் உங்களுக்கு எப்போ எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ கொஞ்சமாக அந்த ஜீரகத்தை நல்லா சாப்பிட்டுட்டு மெனு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போகலாம். அல்லது கையில் ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி பண்ணி நம்ம ஹேண்ட்பேக்லேயோ வேலட்லேயோ வச்சுக்கலாம். இதுவும் வந்து குருவான இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கட்டும் நம்மளோட நேயர்கள் வந்து நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும் எல்லாருக்கும். இந்த சின்ன சின்ன நான் வந்து vastu மட்டும் பேசிட்டு போகலாம், ஆனால் வந்து vastu பார்க்குறவங்களும் பார்க்காதவங்களும் எல்லாருமே இந்த ibc bakthi channel மூலமாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் வளமை பெருகணும் அப்படிங்கிறத இது போல் விஷயங்களை சொல்கிறோம். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.